Hi and hello everyone, this is Beslin from Beslin matheazy channel. Welcome to all. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எட்டாம் வகுப்பு கணிதம் CHAPTER three இயற்கணிதம் algebra பயிற்சி மூணு புள்ளி ரெண்டில் செவன்த்து சம் தான் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதில் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. Statement A and statement B, அதாவது கூற்று ஏ கூற்று பின்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே சரியா இல்லையா அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க, ஏ பி சி சி டின்னு சொல்லி. இப்போது ஸ்டேட்மெண்ட் ஏ பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க? If twenty four p square q is divided by three p q then the quotient is என்ன எயிட் பின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது மீனிங் என்ன அப்படின்னா, இந்த டுவெண்ட்டி ஃபோர் பி ஸ்கொயர் க்யூவை நம்ம மூணு பி க்யூவால் டிவைட் பண்ணால் கோஷன் எயிட் பின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? டுவெண்ட்டி ஃபோர் பி ஸ்கொயர் க்யூவை த்ரீ பி க்யூவால் டிவைட் பண்ணால் கோஷன்ட் வந்து இந்த எயிட் பி வருதான்னு பார்க்கணும். At the same time statement B என்ன கொடுத்துருக்காங்க? சிம்பிளிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. Five x plus five by five divided by five, இதை வந்து அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு அஞ்சால் டிவைட் பண்ணும்போது அதோட ஆன்சர் வந்து அஞ்சு எக்ஸாக இருக்கும். அப்போது ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அதாவது கூற்று ஏல இருபத்தி நாலு பி நடுக்கு ரெண்டு க்யூவை மூணு பி க்யூவால் நம்ம வகுக்கும் போது ஈவு எட்டு பி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதை நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தா தான் தெரியும், செக் பண்ணால் தான் தெரியும். அதே மாதிரி கூற்று அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு அஞ்சால் நம்ம வகுக்கும் போது சுருக்கும் போது நமக்கு அஞ்சு எக்ஸ் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இதில் மொத்தம் நாலு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஆன்சர் பாருங்கள், ரெண்டுமே சரி, ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே சரின்னு சொல்லியிருக்காங்க. போத் ஏ அண்ட் பி வந்து ட்ரூன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து கூற்று ஏ வந்து ஓகே கரெக்டானா பி வந்து தவறு, A is true but B is ஃபால்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது வந்து கூற்று ஏ வந்து தவறு, ஆனால் கூற்று வந்து பி வந்து ஓகே, ஏ வந்து ஃபால்ஸ் பட் பி is ட்ரூன்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் ஒன் ரெண்டுமே வந்து wrong, both A and B வந்து ஃபால்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு ஸ்டேட்மெண்ட் என்னன்னு நம்ம சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் ஏ, கூற்று ஏவை செக் பண்ணிக்கலாம். என்ன சொன்னாங்க? டுவெண்ட்டி ஃபோர் பி ஸ்கொயர் க்யூவை மூணு பி க்யூவால் டிவைட் பண்ணால் நமக்கு என்ன வருதுன்னு பார்க்கலாம். Three ones are three, three eights are twenty four. இங்கே பி ஸ்கொயர், இங்கே P, P square by P formula என்ன? A power m by A power n is equal to A power m minus n. அப்போது பி நடுக்கு ரெண்டு மைனஸ் ஒன்று. சரி, க்யூவும் க்யூவும் கேன்சல் ஆகிடும். இப்போ எட்டு வச்சுக்கலாம். பி நடுக்கு ரெண்டுலேருந்து ஒன்றை கழிச்சா ஒன்று, அப்போ எட்டு பி. ஓகேவா? சரி, இப்போ இது ஓகே. ஆமாம், எட்டு பின்னு சொன்னாங்களா? சரி, ஓகே.
அடுத்து பாருங்கள், செகண்ட் ஸ்டேட்மெண்ட் பி என்ன? கூற்று பி வந்து அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சை அஞ்சால் நம்ம வகுக்கணும். இப்போ அஞ்சு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சுனா டிவைட் பை ஃபைவ்னு சொல்லும் போது இந்த டேர்ம் அஞ்சு எக்ஸ்க்கும் பொதுவானது, அஞ்சுக்கும் பொதுவானது. அப்போ ரெண்டையும் தனித்தனியாக செப்பரேட் பண்ணி பிரித்து எழுதிக்கலாம். Five x by five plus five by ஃபைவ்னு எழுதலாம். அப்போ இங்கே என்ன கிடைக்கும்? ஃபைவும் ஃபைவும் கேன்சல் ஆகிடும், எக்ஸ் மட்டும்தான் இருக்கும். இங்கே five one are five, five ஒன்று தான் இருக்கும். அப்போ இங்கே எக்ஸ் இருக்கும், ப்ளஸ் ஒன்று மட்டும்தான் இருக்கும். என்ன இருக்கும்? எக்ஸ் ப்ளஸ் ஒன்று தான் இருக்கும். புரியுதாம்மா? பட் கொஸ்டினில் என்ன கொடுத்தாங்க? இங்கே வந்து ஃபைவ் எக்ஸ் வரும்ன்ற மாதிரி சொன்னாங்க. பட் நமக்கு என்ன கிடச்சிருக்கு? X plus one. அப்போ இது என்னவா இருக்குது? ஸ்டேட்மெண்ட் பி வந்து ராங்காக இருக்குது. அப்போது பாருங்கள், இது ஆப்ஷன் பி தான் சரியானது. ஏன்னா கூற்று ஏ வந்து கரெக்டாக இருக்குது இல்லையா? எட்டு பி கரெக்டாக கிடச்சிச்சு. ஆனால் கூற்று பி வந்து பாருங்கள், ஸ்டேட்மெண்ட் பி வந்து எப்படி இருக்குது? ராங்காக இருக்குது. பி வந்து தவறு. அப்போ A is true but B வந்து எப்படி இருக்குது? ஃபால்ஸாக இருக்குது. ஓகேவா? ஓகே, அவ்வளோதான் இந்த சம். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வாட்ச் பண்ணுற எல்லோரும் லைக் பண்ணுங்கள். Thank you.